Welcome to my channel Varsha's Diaries. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எனக்கு வந்த 1 kg vanilla cake order பற்றியும் அதை நான் கொண்டு டெலிவரி கொடுத்ததையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கஸ்டமர் வெள்ளிமலையிலேருந்து என்கிட்ட கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு கஸ்டமைஸ் டிசைனில் கேட்டிருந்தாங்க. அந்த டிசைனில் வந்து கேக் மேலே பாதாம்லாம் வச்சு இருந்துச்சு. ஆனால் இது வெண்ணிலா ஃப்ளேவர் தான். உள்ள வெண்ணிலா ஃப்ளேவரும் வெளியே அவங்க கேட்ட மாதிரி பாதாம் டிசைன் வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கேக் வந்து ஈவினிங் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். நான் வந்து காலையிலேயே எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சுட்டேன். ஈவினிங் 4 o'clock அண்ணா கால் பண்ணாங்க. இந்த கேக் ஆர்டர் பண்ணது யாருன்னா அண்ணா கூட ஒர்க் பண்ணுற ஒரு அட்வொகேட் தான். அவங்க பிள்ளைக்கு இன்றைக்கி பர்த்டே, அதுக்காக கேட்டிருந்தாங்க. நார்மலாக நான் கேக் டெலிவரி கொடுக்குறதுக்கெல்லாம் போக மாட்டேன். ஆனால் இந்த வாட்டி வந்து அண்ணா வந்து வெள்ளிமலைக்கு போகிறோமா, அதனால் பெரியகுளம் வழியாக போகலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அங்கே போனால் வயலெல்லாம் பார்க்கலாம். நானும் அந்த இன்ட்ரெஸ்ட்டில் கிளம்பிட்டு இருந்தேன். பைக்கில் தான் போகிறோம் கேக் கொடுக்குறதுக்கு. வெளியே நல்ல வெயில், அதனால மாஸ்கெல்லாம் போட்டு சேஃபாக நானும் கிளம்பிட்டேன். எப்போவுமே கேக் டெலிவரி கொடுக்கும்போது ஒரு பயம் இருக்கும். ஏன்னா கஸ்டமர் வீட்டிலேயே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா எந்த டென்ஷனும் இருக்காது. நானே கொண்டு கொடுக்குறது அப்படின்னா சேஃபாக கொண்டு கொடுக்கணும், டேமேஜ் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். இன்றைக்கும் லைட்டாக டென்ஷனாக தான் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, ரோடெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஃபைனலாக வயலுக்கு வந்தாச்சு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை வரைக்கும் அப்படியே வயல் வந்து ஆப்போசிட்டாக இருந்துச்சு. நெல்லெல்லாம் நிற்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் பார்த்தா எல்லாமே அறுவடையெல்லாம் முடிஞ்சிருந்துச்சு. எல்லா இடமுமே காஞ்சி போய் ஒரு மாதிரி இருந்து, இருந்தாலும் பரவாயில்ல, கிளைமேட் நல்லா இருந்தனால பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் டிராக்டர் வச்சு அடுத்தது தூவுறதுக்காக நெல் வந்து விதைக்கிறதுக்காக உழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் வழியில் நிறைய வாழை மரம், நிறைய மரம் எல்லாம் நின்றுச்சு. மழை வர மாதிரி வேறு இருந்துச்சு. அதனால சூப்பராக இருந்து ட்ராவல். ஃபைனலாக பர்த்டே கேர்ள் வீட்டுக்கு போயாச்சு. அங்கே பர்த்டே கேர்ள் டீ பார்த்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு காஃபி கொடுத்துருந்தாங்க. சாப்பிட சொன்னாங்க. நாங்கள் காஃபி மட்டும் குடிச்சிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரிட்டன் வரும்போதும் அதே வழியாக தான் வந்திருந்தோம். அங்கே ஒரு இடத்துல நல்லா புகையாக இருந்துச்சு. பார்த்தா தீயை வச்சுட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னு அண்ணா கிட்ட கேட்டதுக்கு சொன்னாங்க, வைக்கோலெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் எரிப்பாங்களாம், எரித்து அதுலேயே அது வந்து உரமாக போயிடுமா, அதுக்காக அங்கே தீயை வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வயல் பற்றியெல்லாம் ரொம்பவே தெரியாது. ஏன்னா முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும், இந்த ஜெனரேஷனில் யாருக்கு இதெல்லாம் தெரிகிறது. நம்ம எல்லாம் வயலெல்லாம் பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக தான் பார்ப்போம். அதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது பார்த்துட்ருப்பேன். அப்புறம் 5:30க்கெலாம் வீட்டில் வந்துட்டேன். வீட்டில் வந்து பார்த்தா கிட்டி வந்து என்னை welcome பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் அப்பா வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஒர்க் போயிட்டு. வரும்போது ரச வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரச வடை வந்து முன்னாடி பிடிக்காது, ஆனால் இப்போ ரொம்பவே பிடிக்கும்.
வீட்டில் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் வீட்டில் வைக்கிற டேஸ்ட் என்னமோ கடையில் வைக்கிறது மாதிரி வாரதில்லை. கடையிலையும் எல்லா கடையிலையுமே ஒரே டேஸ்ட் இருக்காது. ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். முன்னாடி ஒரு பாட்டி போடுவாங்க செட்டியார் மடம் பக்கம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் சாப்பிடணும் மாதிரி இருக்கும். அங்கே இருந்து தான் முன்னாடி அண்ணா அடிக்கடி வாங்கி கொடுப்பாங்க. இப்போவும் அண்ணா கிட்ட வாங்கி கேட்டிருந்தேன். ஆனால் அந்த கடை க்ளோஸில் இருக்குது இப்போ கொஞ்ச நாள், அதனால வாங்க முடியல. அப்போ அதனால வேற ஒரு கடையிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. உங்களுக்கும் யாருக்கெல்லாம் ரசோட பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Okay, see you.